கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமான தேவஜனமே, தமிழர் திருநாள் எல்லாருக்கும், தமிழ்நாட்டிலே பிறந்த தமிழர்கள் எல்லாரும் மன மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற ஒரு நாள் திருநாள், தமிழ் திருநாள். இந்த தமிழர் திருநாள் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தான் வந்திருக்கு என்பதை நாம் ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. சரிங்களா? நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10, 11, 12 வசனங்களை நான் வாசிக்கிறேன்.
நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய்ச் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும் போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்க்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்க்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட வேண்டும். நீங்கள் அந்த கதிர்க்கட்டை அசைவாட்டும் நாளில் கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியையும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு மரக்காலிலே 10ல் 2 பங்கானதும் எண்ணெயிலே பிசைந்ததுமான மெல்லிய மாவாகிய போஜன பலியையும் திராட்சப்பழ ரசத்திலே கார்படியாகிய பான பலியையும் செலுத்தக் கடவீர்கள்.
இப்போ நல்லா கவனிங்க, பொங்கல் கொண்டாடினதுக்கு அப்புறம் அடுத்த நாள் கரிநாள் தானே? எங்க சொல்லுங்க, கரிநாள் தானேங்க. அன்னைக்கு தான் நிறைய ஆடு மாடுகளெல்லாம் வெட்டி எரிச்சுறாங்கன்னு சாப்பிட்றாங்க இல்லையா? ஆனால் இங்கே இந்த வேதத்தின் அடிப்படையிலே தான் இந்த பண்டிகைகளெல்லாம் நாம் கொண்டாடலை, நாம் அனுசரிக்கலை. அதனால் அதெல்லாம் மற்றவங்க அன்னைக்கு என்ன செய்றாங்க, கொண்டாடுறாங்க. நீங்கள் கொண்டாட மறந்தால் தப்பு உங்கள் தப்பு தானே. நீங்களாம் கொண்டாடணும், நீங்கள் கொண்டாடுறதுக்கு மறந்துட்டீங்க. அதான் சொல்லலாம், மாத பிறப்பானாலும் வருஷ பிறப்பானாலும் அது அமாவாசையாக இருக்கட்டும் பௌர்ணமியாக இருக்கட்டும் எல்லாம் உங்களுக்காக உண்டாக்கப்பட்டது. சரிங்களா? ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டோம், சார் அமாவாசையா அன்னைக்கு தானே பேய் பிசாசுகள்லாம் வந்து நடமாடும் அப்படின்னு நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதை விட்டுறீங்க. நம்ம கொண்டாடினா ஒரு வேளை உள்ளே வந்துடும் பயப்படுறீங்க. ஆனால் அப்படி கிடையாது. புறஜாதினுக்கு தெரியுது இந்த அமாவாசை நேரத்தில் நம்ம சரியான காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு. ஆனால் அப்படின்னாலே இதெல்லாம் நம்ம பரிசுத்த வேதாகமத்தில் பழைய ஏற்பாட்டெல்லாம் மறக்கக்கூடாதுங்க. பழைய ஏற்பாட்டு சம்பவங்கள் சில நம்முடைய வாழ்க்கைக்கு இன்றைக்கும் அத்தியாவசியமாக கரெக்டாக இருக்குது இல்லையா, பொருந்ததா இல்லையா? அதனால பொங்கலுக்கு மறுநாள் வந்து இவங்க என்ன செய்வாங்கன்னா கறி சாப்பிடுவாங்க, கறி நாள் அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே வேத வசனம்னு சொல்லுது, ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டை கர்த்தருக்கென்று சர்வாங்க தகன பலியாக செலுத்தணும். அந்த சுகந்த வாசனையை கர்த்தர் என்ன செய்வார்னா அங்கீகரித்து ஆசீர்வதிப்பார். இப்படிதான் நோவா பேழையிலிருந்து இறங்கும் பொழுது சுத்தமான சில மிருக ஜீவன்களை கர்த்தருக்கென்று பலி செலுத்தினான், பலிபிடம் கட்டி. அந்த சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்து பார்த்து ஆசீர்வதித்தார். இப்ப பலி செலுத்துறது என்னன்னு கேட்டா, நீங்க பலி செலுத்துறதுக்கும் கர்த்தர் பலி செலுத்தும்படி சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதான் சொல்லல, கர்த்தரை விட்டு தெய்வத்தை விட்டு நம்ம பலி செலுத்துறோம், தெய்வத்தை விட்டு நம்ம என்ன சரி கரிசோறு சாப்பிட்றோம். ஆனா அவர் அப்படி சொல்லல. அந்த பலியினுடைய சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்து பார்த்து அவர் சொல்றாரு, பூமியில மனுஷன் இருக்கிற நாட்கள் எல்லாம் சீதளமும் உஷ்ணமும் மாரிகாலமும் கோடையும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் ஒரு நாள் என்ன செய்யாது மாறாதுன்னு சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 20, 21, 22 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனபடினாலே பிரியமான தேவஜனமே, இங்கே நாம் அறுத்த வெள்ளாமையிலே நாம் விதைத்து உழைத்து அறுத்த வெள்ளாமையை முதல் கட்டை முதற் பலனை கொத்து கர்த்தருக்கு கொண்டு கொடுக்க வேண்டும். அது ஆசாரியனுடைய கையில கொடுக்க வேண்டும். ஆசாரியன் அதை என்ன செய்வான் என்று சொன்னால் தேவ சமூகத்திலே அசைவாட்டுவான். அது அசைவாட்டும் பொழுது அதை கர்த்தர் பார்த்து அதை ஆசீர்வதித்து நம்மை தேவன் ஆசீர்வதிக்கிறார். இதாங்க அதனுடைய உள்ள அர்த்தம். பிறகு நீங்க ஒரு கழுதை ஒரு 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 ஆட்டை கொண்டு பலி செலுத்தும் பொழுது கர்த்தர் அதை முகர்ந்து பார்த்து சுகந்த வாசனை அங்கீகரித்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்ப பண்டிகை நீங்க கொண்டாடுவதற்காக அறுப்பின் காலம், அறுப்பின் காலம் மிக முக்கியமான விஷயங்க. இது அறுப்பின் காலம். நல்லா விதைத்ததை அறுத்து அதை கர்த்தருக்கு ஒரு 10ல் 1 கொண்டு படைங்க. உங்க குடும்ப ஆசீர்வாதமா இருக்கும். மறு வருஷத்தினுடைய விவசாயத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்க. சரிங்களா? பொங்கல் பொங்கல் தான், பொங்கல் கொண்டாட்டம் கொண்டாட்டம் தான். ஆனா அருமையான தகப்பனே தாயே, வாலிபனே வாலிப பிள்ளையே, சகோதரனே சகோதரியே, யாரா இருந்தாலும் சரி, நீ கர்த்தருடைய சன்னிதானத்துக்கு வர வேண்டும். கர்த்தர் உன்னை பார்க்க வேண்டும், அவர் உன்னை அங்கீகரிக்க வேண்டும், ஆசீர்வதிக்க வேண்டும். இதான் பண்டிகை. அறுப்பின் கால பண்டிகையினுடைய மிக முக்கியமான காரியம். அந்த அரிக்கட்டுகளை ஆசாரியனுடைய கையில கொடுக்கிறோம். அவன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் அசைவாட்டுகிறான். ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு கொடுக்கிறோம், அதை அவன் பலி செலுத்துகிறான். அந்த பலியினுடைய காரியத்தை கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதிக்கிறார். இதுதாங்க அறுப்பின் கால பண்டிகை. சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அறுப்பின் கால பண்டிகையிலே முதற் பலன் உமக்கு என்று உம்முடைய சன்னிதானத்திலே அசைவாட்டும்படியாகவும், அந்த பலியை சர்வாங்க தகன பலியை நீர் அங்கீகரிக்கவும் அதனால் வரக்கூடிய நன்மையை அனுபவித்து வாழவும் கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.